மகாநதி சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கங்கா பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. இந்த காவேரிக்கு மட்டும் எல்லாமே சந்தோஷமா நடக்குது, ஆனால் பாரு நம்ம மாசமா இருந்தும் நம்ம சந்தோஷமாவே இல்லை, நம்ம புருஷன் கூட நம்ம பக்கத்துல இல்லையேன்னு சொல்லிட்டு கங்கா அதை நினைச்சு ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. விஜய் காவேரி கிட்ட உன்னுடைய வளகாப்பு உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் காவேரி, உண்மையை சொல்லு, மனசுல உள்ளதை சொல்லு காவேரி, உனக்கு வளகாப்பை எப்படி நடக்கணும்னு நீ ஆசைப்படுற அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் காவேரி ஒரே வார்த்தையில சொல்லிடுறாங்க, என்னுடைய வளகாப்பை தாத்தா பாட்டியோட வீட்டில் தான் நடக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட தாங்க நடக்கணும், அதை தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜயும் இப்பவே வா தாத்தா பாட்டி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிட்டு தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்கு போறாங்க. அப்போ வளகாப்பு இங்கே தான் நடக்கணும்னு காவேரி ஆசைப்படுறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்களும் கண்டிப்பா அவ ஆசைப்பட்ட மாதிரியே ரொம்பவே பிரம்மாண்டமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த விஷயம் பசுபதி கேள்விப்பட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. பசுபதி கண்டிப்பா அந்த காவேரி சந்தோஷப்படக்கூடாது, அவ நினைச்ச மாதிரி அவ வளகாப்பு அவளுக்கு சந்தோஷமா அமையக்கூடாது, அவ வளகாப்பு நினைச்சு அவ ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு அழணும், அது மாதிரி அவ வாழ்க்கையில உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பசுபதி ரொம்பவே பெரிய பிளான் பண்றாங்க.